சாத்தான் பைபிள் படிப்பானா படிக்க மாட்டானா? சொல்லுங்க, பைபிள் படிப்பானா படிக்க மாட்டானா? என்ன யோசிக்கிறீங்க? அவன் எல்லா வெர்ஷன் பைபிளும் படிச்சுப்பான். உங்களை விட ரொம்ப விளக்கெண்ண ஊத்தி கண்ணை ஊத்தி எப்படா நடக்கும் என்று பார்ப்பான். காலங்களை உட்கார்ந்து அப்படியே யோசிச்சிருப்பான், எந்த காலத்துல என்ன நடக்கும், என்ன சொல்லியிருக்கு பைபிள்ல. உங்க எல்லாத்த விட அவனுக்கு தெரியும். பைபிள் நல்லா தெளிவா தெரியும். பாருங்க, இயேசு கிறிஸ்துவோடதுல போய் மத்தேயு நாலாவது அதிகாரத்தில் அவரை மலையில கொண்டு நிறுத்தி வச்சு, அவரை அரண்மனையினுடைய உப்பரிகையில கொண்டு நிறுத்தி வச்சு, வனாந்திரத்துக்குள்ள கொண்டு போய் அவன் பேசின வார்த்தை எல்லாமே பைபிள்ல இருக்கா இல்லையா என்று எழுதி இருக்கிறதே என்றான். அப்ப இயேசுதான் வசனம் என்று எல்லாருக்கும் தெரியும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனுமாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். அந்த வார்த்தை கிருபையிலும் சத்தியத்தில் நிறைந்து மாம்சமாகி நம் நடுவிலே வாசம் செய்தார். யாரை பத்தி? வார்த்தையே இயேசுதான். ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறவர் இயேசுதான். அவர்தான் ஆதி வார்த்தை. ஆதி திருவார்த்தை அற்புத பாலனாக பிறந்தார். பாடுறோம்ல, அந்த வார்த்தையிட்டே போய் இவன் வசனம் பேசினான்னா இவன் எப்படிப்பட்ட ஆளா இருப்பான் யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட என்கிட்ட பேசிடலாம், இயேசுநாதர்கிட்டே போய் அவர்தான் வசனம், அவர்கிட்ட போய் என்று எழுதி இருக்கிறதே. அப்ப அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா, அவனுக்கு எவ்வளவு ஒரு கான்பிடன்ஸ் இருந்தா, இவர் தானுங்க வார்த்தை, இவர்கிட்ட போய் நம்ம பேசலாமான்னு யோசிக்க வேணாம். அவர்கிட்ட போய் என்று எழுதி இருக்கிறதே என்று கேட்டான்னா அவன் எவ்வளவு வந்து பைபிள் படிச்சிருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க அந்த கண்ணோட்டத்துல படிச்சு பார்க்கணும்.